சத்குருநாத் மகராஜ் கி ஜெய். ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. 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 மங்கள நாளில் சொல்லிட வேண்டும் மங்கள கன்னிகை ஸ்லோகம். மங்கள நாளில் சொல்லிட வேண்டும் மங்கள கன்னிகை ஸ்லோகம். ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. இதை ஒவ்வொரு நாளும் சொல்லுவதாலே உமையவள் திருவருள் சேரும். இதை ஒவ்வொரு நாளும் சொல்லுவதாலே உமையவள் திருவருள் சேரும். உமையவள் திருவருள் சேரும். ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. படைப்பவள் அவளே காப்பவள் அவளே அழிப்பவள் அவளே சக்தி. படைப்பவள் அவளே காப்பவள் அவளே அழிப்பவள் அவளே சக்தி. அபயமென்றவளை சரண் புகுந்தாலே அடைக்கலம் அவளே சக்தி. ஜெய ஜெய சங்கரி கௌரி மனோகரி அபயமளிப்பவள் அம்பிகை பைரவி. ஜெய ஜெய சங்கரி கௌரி மனோகரி அபயமளிப்பவள் அம்பிகை பைரவி. ஜெய ஜெய சங்கரி கௌரி மனோகரி அபயமளிப்பவள் அம்பிகை பைரவி. ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. கருணையின் கங்கை கண்ணனின் தங்கை கடைக்கண் திறந்தால் போதும். கருணையின் கங்கை கண்ணனின் தங்கை கடைக்கண் திறந்தால் போதும்.
வருகிற யோகம் வளர்பிறையாகும் அருள்மழை பொழிவாள் நாளும். நீல நிறத்தொடு ஞாலம் அளந்தவள் காளியென திரிசூலம் எடுத்தவள் பக்தருக்கெல்லாம் பாதை வகுத்தவள் நாமம் சொன்னால் நன்மை தருபவள் பக்தருக்கெல்லாம் பாதை வகுத்தவள் நாமம் சொன்னால் நன்மை தருபவள் நாமம் சொன்னால் நன்மை தருபவள். ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா சர்வசக்தி ஜெய துர்கா. சத்குருநாத் மகராஜ் கி ஜெய்.